Ozthamizhachi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம் குலதெய்வத்தை வழிபடுவது எப்படி, நம் குலதெய்வம் யார், குலதெய்வம் யார் என தெரியாதவர்கள் என்ன செய்தால் குலதெய்வத்தை நாம் அறிய முடியும், குலதெய்வம் எத்தனை ஜென்மங்களுக்கு ஒரு வம்சத்தை காப்பாற்றும், வம்ச கணக்கு என்பது என்ன, பலருக்கு குலதெய்வம் யார் என்பது ஏன் தெரியாமல் உள்ளது, இதை பற்றி தான் இந்த பதிவில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் முதன்முறையாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம Ozthamizhachi vlog சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வழியாக நீங்கள் பார்க்கலாம். நம்மையும் நமது குலத்தையும் கண்ணை போல் காத்தருளும் தெய்வங்களைத்தான் குலதெய்வங்கள் என்கின்றோம். நாம் அனைவரும் குலதெய்வத்திற்கு படையலிட்டு பிரார்த்தனைகள் செய்திடுவோம். குலதெய்வங்கள் தான் நமக்கு ஏற்படும் பிரச்சனைகளை விலக்கி நலம் பெற ஆசி தந்தருள்வார்கள். அதோடு நமக்கு அனைத்து தெய்வங்களின் ஆசியும் அருளும் கிடைத்திட குலதெய்வ வழிபாடு செய்வது அவசியமானது. ஒருவருக்கு ஏற்பட்ட நம்பிக்கை அவரை சார்ந்தவர்களுக்கும் பரவி அவர் சமூகத்தவரால் அங்கீகரிக்கப்பட்டு வழி வழியாய் வருபவைதான் குலதெய்வ வழிபாடு. அதாவது முன்னோர் வழிபாடுதான் மருவி குலதெய்வமாக வருகிறது. அந்த வகையில் எந்த காரியம் செய்தாலும் முதலில் குலதெய்வ வழிபாட்டை செய்ய வேண்டும் என்பதால் தான் சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, குலதெய்வத்திற்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை என்கின்ற பழமொழியே உருவானது. இந்த குலதெய்வ வழிபாட்டின் குறைபாடுகள் ஏற்படும் பொழுது எண்ணிய காரியங்கள் ஈடேறுவதில் சிக்கல், பொருளாதார நிலையில் மந்தமான போக்கு, செய்தொழில் முடக்கம், சேர்ந்தவரால் விரயம், பிள்ளைகள் வழியில் தொல்லை என்று பல்வேறு இடர்பாடுகள் தோன்றும். ஒருவரது குலம் ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரூன்ற வேண்டுமானால் குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியம். குலதெய்வ தோஷம் இருந்தால் மற்ற தெய்வங்களின் அருள் கிடைக்காது. குலதெய்வத்தின் அனுமதி அல்லது அனுகிரகம் இல்லை என்றால் ஒருவர் என்னத்தான் சக்தி வாய்ந்த ஹோமம் யாகம் செய்தாலும் ஆலயங்களுக்கு சென்றாலும் எதிர்பார்த்த பலன் தருமா என்பது சந்தேகம்தான். குலதெய்வத்தின் ஆசி இல்லை என்றால் திருமணத்தடை, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பது, நிரந்தர வேலை இல்லாமல் இருப்பது, குடும்பத்தில் பிரச்சனை, உடல் உபாதைகள் போன்ற பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது. எனவே வருடத்திற்கு ஒரு முறையாவது பங்குனி உத்திர நாளில் குலதெய்வ கோவிலில் வணங்கினால் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கும். பெரும்பாலும் புராண தொடர்பு கொண்ட தெய்வங்களாக நமது குலதெய்வங்கள் அமைவதில்லை. நம்மை போலவே வாழ்ந்த நமது முன்னோர்களாகவும் நம் பூர்வீகத்தை கொண்டவர்களாகவும் இருப்பவர்களே குலதெய்வம் என்கின்றோம். இவர்களைத்தான் குலசாமிகளாக நாம் போற்றி வழிபட்டு வருவதை வழக்கமாக வைத்திருக்கின்றோம்.
நாம் தினமும் குலதெய்வத்தை வணங்க வேண்டும். மாதத்திற்கு ஒரு முறையேனும் குலதெய்வ கோயிலுக்கு சென்று தரிசிக்க வேண்டும். குறிப்பாக அமாவாசை, பௌர்ணமி ஆகிய நாட்களில் குலதெய்வ வழிபாடு செய்வது நல்லது. நம்மால் முடிந்த அளவுக்கு குலதெய்வ கோவிலுக்கு திருப்பணிகளை செய்ய வேண்டும். குலதெய்வ வழிபாடு செய்வது அவ்வளவு பெரிய கஷ்டமல்ல. தினம்தோறும் நீதான் என்னுடைய குடும்பத்தை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி வீட்டில் இருக்கும் பெண்கள் விளக்கு ஏற்றி குலதெய்வத்தின் பெயரை 3 முறை கூறினாலே போதும். குலதெய்வம் உங்கள் வீட்டில் தங்கி குடும்பத்தை காத்தருளும். குலதெய்வத்தின் பெயரை தினம்தோறும் உச்சரிக்க வேண்டும். இப்படி குலதெய்வத்தை பெண்கள் மட்டும்தான் நினைவு கூற வேண்டும் என்று அவசியமில்லை. ஆண்கள், குழந்தைகள், பெரியவர்கள் என அனைவருமே தினமும் குலதெய்வ வழிபாடு செய்துவிட்டு அவரவர் வேலையை தொடங்கினாலே நல்லபடியாக அந்த நாள் செல்லும். குலதெய்வம் யார் என தெரியாதவர்கள் என்ன செய்தால் குலதெய்வத்தை நாம் அறிய முடியும்? முன்காலத்தில் சில கிராமப்புறங்களில் இருந்து பிராமணர்களுக்கு தமது குலதெய்வம் யார் என்று தெரியாமல் இருந்தபொழுது அவர்கள் நதியில் குளித்துவிட்டு பூமியில் இருந்து ஒரு பிடி களிமண்ணை எடுத்து வருவார்கள். வீட்டிற்கு வந்து அதை பிள்ளையார் பிடிப்பது போல் பெரிதாக பிடித்து மஞ்சள் குங்குமம் இட்டு அதையே தமது குலதெய்வமாக வணங்கி பூஜிப்பார்கள். குலதெய்வம் யார், ஆணா இல்லை பெண்ணா என்பது தெரியாததனால் உருவமற்ற அதை ஒரு பீடத்தில், அந்த காலத்தில் மரப்பலகைகள் நிறைய கிடைக்கும் என்பதினால் சந்தனத்தினால் ஒரு கட்டம் போட்டு அதில் விபூதி மற்றும் மஞ்சள் குங்குமத்தையும் தூவி களிமண்ணால் செய்த பிள்ளையார் பிடியை போன்ற அந்த குலதெய்வ களிமண் தெய்வத்தை அதன் மீது வைத்து அதையே தமது குலதெய்வமாக எண்ணி பூஜை செய்வார்கள். விபூதியையும் மஞ்சள் மற்றும் குங்குமத்தையும் தூவது எதற்காக என்றால், குலதெய்வம் யார், அது ஆணா இல்லை பெண்ணா என்பது தெரியாததனால் ஆண் பெண் என்ற இருவருக்கும் பொருந்தும் வகையில் ஆணான குலதெய்வமாக இருந்தால் சந்தனம் மற்றும் விபூதியையும், பெண்ணான குலதெய்வமாக இருந்தால் சந்தனம் மற்றும் குங்குமத்தையும் இடுவதான ஐதீகம் கொண்டு அதை செய்வார்கள். பூஜை முடிந்ததும் பூஜை அறையில் அந்த களிமண் பிடியை தமது குல தெய்வமாக கருதி கொண்டு சுவாமி பீடத்தில் பத்திரமாக பாதுகாப்பாக உடையாமல் வைத்து விடுவார்கள். அதையே தமது குல தெய்வமாக வணங்கி வரும்பொழுது ஒரு கட்டத்தில் நிச்சயமாக அவர்களுடைய குலதெய்வம் அவர்கள் கனவிலோ அல்லது யார் மூலமாகவோ வந்து அவர்களுக்கு தன்னை அடையாளம் காட்டிக்கொள்ளும். பூமியில் இருந்து எடுத்த களிமண்தானே என்று அதை அலட்சியப்படுத்திவிடக்கூடாது. எப்பொழுது அந்த மண் பிடியை குலதெய்வத்தின் உருவம் என்று கருதி பூஜிப்போமோ அப்பொழுதே அதில் நம்மை அறியாமல் நம்முடைய குலதெய்வங்கள் வந்து குடியேறும். ஆகவே அதை தமது குலதெய்வம் அடையாளம் தெரியும் வரை பத்திரமாக உடையாமல் பாதுகாத்து வர வேண்டும். தேவையென்றால் தெய்வங்களை வைத்து உள்ள இடத்திலோ பூஜை அறையிலோ ஒரு சிறிய பிளாஸ்டிக் பெட்டியிலாவது வைத்து அதை பத்திரமாக வைத்து பாதுகாக்க வேண்டும். மேலும் அதற்கு தினமும் ஒரு பூவாவது, அது முடியவில்லை என்றால் அதன் பீடத்தில் சிறிது குங்குமமாவது தூவி குலதெய்வமே எனக்கு உன்னை அடையாளம் காட்டுவாயாக என பிரார்த்தனை செய்து வணங்கி வர வேண்டும். வேறு எந்த பூஜையும் செய்ய தேவையில்லை. ஆனால் நிச்சயமாக அவரவர் பிராப்தம் போல எப்பொழுது அவர்களுக்கு தன்னை பற்றிய விவரம் தெரிய வேண்டும் என்ற கட்டாயம் ஏற்படுமோ அப்பொழுது அவர்களுக்கு குலதெய்வம் தன்னை அடையாளம் காட்டிக்கொள்ளும் என்பதில் சற்றும் சந்தேகம் கிடையாது. எப்பொழுது அவர்கள் தமது குலதெய்வத்தை அடையாளம் கண்டு கொள்கிறார்களோ அதன் பின் அவர்கள் எப்பொழுது அந்த ஆலயத்திற்கு செல்வார்களோ அப்பொழுது தமது குலதெய்வமாக வணங்கி வந்த மண் பொம்மையை எடுத்துக்கொண்டு அந்த ஆலயத்தில் குலதெய்வத்தை வணங்கிய பின் ஆலய ஸ்தல விருஷத்தின் கீழ் அல்லது ஆலயத்திலே ஏதாவது ஒரு மூலையில் அந்த பொம்மையை வைத்துவிட்டு வருவார்கள். அல்லது ஆலயத்தில் குளம் இருந்தால் அந்த நீரில் அதை போட்டுவிட்டு வருவார்கள். குலதெய்வம் எத்தனை ஜென்மங்களுக்கு ஒரு வம்சத்தை காப்பாற்றும்? சாதாரணமாக 7 7 ஜென்மங்களுக்கு குலதெய்வ குடும்பங்களை காப்பாற்றும் என்பது பெரிய நம்பிக்கை. 7 7 ஜென்மம் என்பது 49 ஜென்ம ஆண்டுகள் என்பது ஒரு கணக்கு. 49 என்பதின் கூட்டுத்தொகை 4 + 9 அதாவது 13. இந்த எண் தான் ஒருவருடைய வம்சத்தை நிர்ணயிக்கும் முக்கியமான எண். ஒருவர் இறந்துவிட்டால் 13ஆம் நாள் அன்று கிரேக்கியம் என்ற நல்ல காரியம் செய்வது பழக்கம். அன்றுதான் உடலை விட்டு வெளியேறிய ஆத்மா சொர்க்கத்தை அடைகின்றது என்று நம்புகின்றோம். அதுபோலத்தான் இறுதி காலமாக 13 என்ற அந்த காலத்தை குறிக்கும் விதத்தில் 49 ஜென்ம காலமான 13 ஜென்மத்துடன் ஒரு வம்சம் முடிவடைகின்றது என்று நம்பப்படுகின்றது. அதாவது எந்த ஒரு வம்சத்திலும் 13 வம்சாவளியினருக்கு மேல் வணங்கும் குலதெய்வம் இருக்க முடியாது என்பது தெய்வ கணக்கு. ஏதாவது ஒரு கட்டத்தில் அந்த வம்சத்தில் வழி வழியாக வந்தவர்களின் வம்சத்தினருக்கு குழந்தை பேறு இல்லாமலோ, அகால மரணங்களினாலோ, ஆண் வம்ச விருத்தி அடையாமலோ அல்லது ஏதாவது காரணத்தினால் வம்சம் அழிந்துவிடும். ஆகவே 7 7 ஜென்மங்களுக்கு மேல் எந்த வம்சத்தினரும் இருக்க மாட்டார்கள். ஆகவே ஒரு வம்சத்தின் குலதெய்வம் என்பது 13 ஜென்மத்திற்கு வம்சாவளிகளுக்கு மட்டுமே தொடர்ந்து கொண்டு இருக்கும். பலருக்கும் குலதெய்வம் யார் என்பது ஏன் தெரியாமல் உள்ளது? இதற்கு காரணம் பூர்வ ஜென்மத்தில் ஏற்பட்ட சாபம் அல்லது முன்னோர்கள் செய்த அலட்சியமே காரணம். முன்னரெல்லாம் வீட்டில் உள்ள பெரியவர்கள் தமது மகன்களுக்கு தாம் வணங்கும் குலதெய்வம் யார், அந்த ஆலயம் எங்கு உள்ளது என்பதை கூறுவார்கள்.
ஒரு வருடங்களுக்கு ஒரு முறையாவது தமது குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று பூஜித்து விட்டு வருவார்கள். வீடுகளில் குலதெய்வ உண்டியல் இருக்கும். அதில் தமது காணிக்கைகளை போட்டுக்கொண்டே இருப்பார்கள். அவ்வப்போது தாம் போக முடியாவிடினும் குடும்பத்தில் யார் அங்கு செல்கிறார்களோ அவர்களிடம் அந்த காணிக்கை பணத்தை தந்து உண்டியலில் சேர்த்து விடுமாறு கூறுவார்கள். தமது பிள்ளைகள் வெளியூருக்கு போகும் பொழுது அவர்களுக்கு குலதெய்வம் யார் என்பதை கூறி குலதெய்வத்தின் படத்தை தருவார்கள். அது மட்டும் அல்ல, எந்த ஒரு நல்ல காரியம் வீட்டில் நடக்கும் பொழுது முதல் பிரார்த்தனை குலதெய்வத்திற்குத்தான் நடைபெறும். அதற்கு பின்னரே மற்ற பூஜைகள் துவங்கும். ஆனால் காலப்போக்கில் ஏற்பட்ட நாகரிக மாற்றங்களினால் வெளியூர் செல்லும் பிள்ளைகள் குலதெய்வம் என்ற கருத்தை மறந்துவிட்டார்கள். தங்கும் இடமே என்ன என்பது தெரியாத போது குலதெய்வத்தின் நினைவு அவர்களுக்கு எப்படி இருக்கும்? குலதெய்வத்தின் படம் கூட அவர்களிடம் இருக்காது. திருமணமாகி வேலைக்கு சென்றதும் கிடைக்கும் விடுமுறை நாட்களில் தமது குடும்பத்தினருடன் சேர்ந்து வெளியே செல்வதும் வெளியூர் செல்வதும் பழக்கமாகிவிட்டது. ஆனால் வருடங்களுக்கு ஒரு முறையாவது குலதெய்வம் ஆலயங்களுக்கு சென்று வணங்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படுவது இல்லை. குழந்தைகள் பிறந்த அவர்களுக்கு மொட்டையடிக்கும் பொழுது மட்டுமே குலதெய்வத்தை தேடுவார்கள். அது தெரியவில்லை என்றால் அதுவும் ஒரு சடங்கு போல பழனி, திருப்பதி அல்லது வைத்தீஸ்வரர் ஆலயம் என எங்காவது சென்று மொட்டை போட்டுவிட்டு வந்து விடுவார்கள். அது மட்டுமல்லாமல் காலப்போக்கில் தமக்கு ஏற்படும் பிரச்சனைகளுக்கு முடிவு தேட புது புது சாமியார் மற்றும் தெய்வ பிறவிகள் என ஓடுகிறார்கள். அவர்கள் கூறுவதை செய்வார்கள். ஆனால் தம்முடைய குலதெய்வத்தை நினைக்க மாட்டார்கள். இப்படியெல்லாம் இருப்பதினால்தான் குலதெய்வத்தை மறந்து விடுபவர்களும் குலதெய்வ சிந்தனை இல்லாமல் இருப்பவர்களும் அப்பொழுது தம்மையே அறியாமல் ஒரு சடங்கு போல வீட்டில் நடக்கும் அனைத்து பூஜை பண்டிகைகளும் கொண்டாடும் பொழுது தாம் குலதெய்வத்தை மறந்துவிட்டோமே என்ற எண்ணம் இருப்பது இல்லை. அப்படி செய்யும் தவறு தெரிவதும் இல்லை. என்னத்தான் எந்த ஆலயத்தில் சென்று சடங்கை செய்தாலும் குலதெய்வத்தை மறப்பது பெற்றோர்களையே மறப்பது போன்றதே என்ற தவறு தெரிவது இல்லை. அதனால்தான் அவர்கள் குலதெய்வத்தின் சாபங்களுக்கு ஆளாகிவிட அது அவர்கள் வம்சத்தை பல வகையிலும் பாதிக்கின்றன. அந்த குலதெய்வ சாபம் அந்த குடும்பத்தினருக்கு தொடரும். குலதெய்வ வழிபாடு எப்பொழுது செய்யலாம்? கிராம கோவில் திருவிழா மற்றும் முக்கிய பண்டிகை திருவிழா நாட்களிலும் குலதெய்வ சிறப்பு பூஜைகளை ஒன்றாக இணைந்து செய்வதுண்டு. குடும்பத்தில் நடைபெறும் பிறந்த நாள் விழா, காதணி விழா, பூப்புனித நீராட்டு விழா, திருமண விழா போன்ற விசேஷ நாட்களில் குலதெய்வத்திற்கு முதல் அழைப்பிதழ் வைக்கும் பழக்கம் இருக்கிறது. திருமண நிச்சயம் குலதெய்வத்தின் முன்பு நடக்கும் வழக்கமும் சில இடங்களில் இருக்கின்றது. வருடத்திற்கு ஒரு முறை சுற்றமும் கோவில் பங்காளிகளும் ஒன்றாக இணைந்து ஆடு கிடாவெட்டி பொங்கல் வைத்து விழாவை போல் சிறப்பாக வழிபாடு செய்வார்கள். குலதெய்வ வழிபாட்டின் பலன்கள் என்ன தெரியுமா?
குலதெய்வ வழிபாட்டின் மூலம் மணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும், குழந்தை வரம் பெறும், தீராத நோய்களுக்கு பரிகாரம் பெறுவதும், கல்வி தொழில் விருத்தி கிடைப்பதும், வழக்குகளில் நீதி கிடைப்பதும் முதலிய பயன்கள் பெறப்படுகிறது. ஆதலால் எந்த தெய்வத்தையும் வழிபடுவதற்கு முன்பாக முதலில் பிள்ளையாரை வழிபட்டு விட்டுத்தான் அடுத்தடுத்து தெய்வங்களை வழிபடுவது வழக்கமாக வைத்துள்ளோம். அதுபோன்றுதான் எந்த தெய்வத்தை வழிபடுவதாக இருந்தாலும் முதலில் நாம் அனைவரும் வழிபட வேண்டியது குலதெய்வத்தை தான் என்கிறார்கள் நம் முன்னோர்கள். நன்றி.